சிக்ஸ்டி ஃபைவ்க்காண்டி செய்கிறேங்க. சிக்ஸ்டி ஃபைவ்க்காண்டி செய்கிறேன் பாருங்கள். இந்த டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து சிக்கன் வந்து கரெக்டாக அரை கிலோ சிக்கன். இந்த பாருங்கள், உப்பையும் மஞ்சத்தூளையும் போட்டாச்சு, கால் பண்ணு மாவு போட்டாச்சு, அடுத்தது கலர் பொடி, கோதுமை மாவு போட்டாச்சு, அடுத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்தது வந்து நெய் ஊற்றிக்கிறோம். பார்த்துங்க, நெய் ஊற்றுறோம். நெய் ஊற்றி இது ஐம்பது கிராம் இது நெய். இது இதில் வந்து ஒரு ஒரு இருபது கிராம் நெய் ஊற்றினா போதும். ஊற்றினா நல்லா பொறு பொறுப்பு கிடைக்கும், நல்லா டேஸ்ட் கிடைக்கும், நல்லா அருமையாக டேஸ்ட் கிடைக்கும். பார்த்துங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இது மட்டன் மசாலா. மட்டன் மசாலா வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு தாங்க. பார்த்துங்க, ஒரு ஸ்பூனு கரெக்டாக ஒன்றே ஆறு ஸ்பூன் போட்டிருக்கேன். உரப்பு அதிகமாக போயிடும், பார்த்துங்க. இது வந்து sixty five masala, sixty five masala பார்த்துங்க. இது எவ்வளோ போடுறோம் பாருங்கள். கரெக்டாக ஒரு ஸ்பூனு தான், அதுக்கு மேலே போடக்கூடாது. அதான் ஒரு ஸ்பூனு தான். இது மேக்கி மசாலான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒரு டேஸ்ட் கிடைக்கும் இதில். பார்த்துங்க. இது கரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இவ்வளோ தான் உரப்பு தேவை, வேறு உரப்பு தேவை கிடையாது. எல்லாம் உரப்பெல்லாம் வந்து இப்படி உடச்சி இப்படி ஊற்றிடக்கூடாது, இப்படி ஊற்றிடக்கூடாது. இது லைட்டாக பார்க்கணும், நல்லா இருக்கான்னு பார்க்க. பார்த்ததுக்கப்புறம் இந்த மஞ்சள் கருவை எடுக்காமல் வெள்ளை கருவடியை ஊற்றணும். மஞ்சள் கருவை எடுத்துடணும். இப்படியே பார்த்துக்கோங்க, வெள்ளை மஞ்சள் கருவை எடுத்துடணும். வெள்ளை இதை வந்து எல்லாத்தையும் மாவை போட்டு கலை கலக்கணும், இப்படி கலக்கிக்கணும். வந்துருச்சு. இப்போ என்ன வச்சிங்கன்னா சிக்கனை வச்சு ஒரு ஒரு மசாலா போட்டு இப்படியே பிரட்டி வச்சிடணும். பிரட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் வச்சுட்டு போட்டோம்னா நல்லா பொது பொதுன்னு சூப்பராக வந்துடும். அது பார்த்துங்க, என்ன சூடாகிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்க போகிறோம். பார்த்துங்க பார்த்துங்க பாருங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சாச்சுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. பார்த்துங்க.
வைகையில் பிடிச்ச இருக்கு, சிக்கன் கறி இருக்கு.
பாருங்க.